Black and white நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சியில் திமுக செய்தி தொடர்பாளர் திரு சூர்யா கிருஷ்ணமூர்த்தி அவர்களை வரவேற்கிறோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
இன்னைக்கு நாளிதழில் ஒரு செய்தி, அதாவது திமுக கூட்டணிக்குள்ள ஒரு கலகம் இருப்பது போன்ற செய்தி வந்திருக்குது. அதாவது 2026 தேர்தலை சந்திக்கும் போது திமுகவில் கூட்டணிக்குள்ள ஒரு பிரச்சனைகள் இருக்கும். அதை காங்கிரஸும் விசிகாவும் வந்து கூட்டணி அமைச்சரவை அப்படின்னு தான் வலியுறுத்துறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதுதான் இப்போ 2026 அப்படி ஒரு சவாலை எதிர்கொள்ளக்கூடிய நிலையில் இருக்கா திமுக?
ஒரு சவாலும் கிடையாது. இன்னைக்கு இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகம் தலைமையிலான இந்தியா கூட்டணி தமிழ்நாட்டில் வந்து ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான கூட்டணி. ஊடகங்கள் தொடர்ந்து வந்து இந்த மாதிரியான கற்பனை கதைகளை இது பண்ணிட்டு தான் இருந்தாங்க. நீங்கள் ஒவ்வொரு தேர்தலுக்கு முன்பும் தமிழ்நாட்டினுடைய நூற்றாண்டு பழமையான வார இதழ், மாத இதழ் ஒன்று வந்து இதே கதையை, டேட்டு மட்டும் தான் மாறி இருக்கும், கதை ஒரே கதை தான், எழுதியவரும் ஒரே ஆளாக இருப்பார், அதை ரீபப்ளிஷ் பண்ணிகிட்டே இருக்கக்கூடிய கூத்துக்களை எல்லாம் நம்ம பார்க்குறோம். இப்போ இது வந்து அடிப்படை ஆதாரமற்ற ஒரு செய்தி. இந்த மாதிரி ஊடகங்கள் கிளப்பி விடுறது அப்படிங்கிறது இன்னைக்கு நேர்த்தி கிடையாது. அது 2017லேருந்து இது பண்ணிட்டு இருக்கிறாங்க. இந்த அணியை வெல்ல முடியல அப்படிங்கிறதுனால ஒரு வயிற்றெரிச்சலின் விளைவாகத்தான் அதை அவங்க இது பண்ணிட்டு இருக்கிறாங்க. திமுக தன்னுடைய தேர்தல் பணிகளை தொடங்கிவிட்டது. 2026ஆம் ஆண்டு மிகப்பெரிய அளவிலான ஒரு 220 இடங்களுக்கு மேலாக இந்த அணி வெல்லக்கூடிய சூழலை பார்ப்போம். ஏன்னா அதை தான் எங்களுடைய முதலமைச்சர் அவர்கள் சொல்லியிருக்கிறார். இந்த நாடாளுமன்ற தேர்தலுடைய ரிசல்ட் அடிப்படையில் இது சொல்கிறோம். அதனால் வந்து இது இன்னைக்கு உடஞ்சிருமா அன்னைக்கு உடஞ்சிருமான்னு 2017லிருந்து அவர்கள் கண்டு கொண்டிருக்கிற கனவு மீண்டும் கனவாகத்தான் 26ல் போக போகுது. இப்போ நீங்கள் இந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு இருக்கக்கூடியது எங்கள் தலைவருடைய கரிஷ்மா, எங்களுடைய கட்சியினுடைய கட்டமைப்பு, ஆட்சியினுடைய நலத்திட்டங்கள், அது பிறகு கொள்கை அடிப்படையில் அமைக்கப்பட்ட இந்த அணியினுடைய உறுதி, இந்த நாளும் சேர்ந்து தான் இந்த வெற்றியை கொடுத்து கொண்டிருக்கிறது. இந்த நாளும் சேர்ந்து மீண்டும் இந்த வெற்றியை கொடுக்கும்.
முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி மீதான ஒரு வழக்கில் இதுவரைக்கும் அமலாக்கத்துறை ஆதாரங்களை தாக்கல் செய்யவில்லை அப்படின்னு உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்கு. ஏறத்தாழ ஒரு வருஷம் ஆகிடுச்சு, இன்னும் அமலாக்கத்துறை ஆதாரங்களை தாக்கல் செய்யலை அப்படின்ற குற்றச்சாட்டை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, ஆதாரங்களை தாக்கல் செய்யவில்லை அப்படிங்கிறத தாண்டி குறைந்தபட்சம் உச்சநீதிமன்றம் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு கூட அமலாக்கத்துறையிடம் பதில் இல்லை அப்படிங்கிறது தான் அந்த ட்ரையல் நடக்கும் பொழுது நம்ம அப்சர்வ் பண்ணக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. அவங்க வந்து இந்த வழக்கில் வந்து ஜாமீனை எதிர்க்கிறதுக்கு ஒரு அடிப்படை காரணம் என்ன சொல்கிறாங்கன்னா, சாட்சியை கலைச்சிடுவார் அப்படின்னு சொல்கிறாங்க.
இப்போ உச்சநீதிமன்றம் கேட்கிறது இதனுடைய பிரதான சாட்சி என்ன? அவங்க ஒரு பென்டிரைவை சொல்கிறாங்க. அந்த பென்டிரைவ் உங்களுக்கு எப்படி கிடைத்தது அப்படின்னு கேட்டால், அது தமிழ்நாடு குற்றப்புலனாய்வு துறையிலிருந்து தான் அதை வாங்கினோம் நாங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது இவர் கைது செய்வதற்கு முன்பு 2 ஆண்டு காலம் அமைச்சராக இருந்தவர். இவர்கள் சொல்கிற மாதிரி உண்மையிலே அதில் ஏதாவது சாட்சி இருக்குது, ஆதாரம் இருக்குது, அதை கலைச்சிடுவார்னு சொன்னால் அந்த 2 ஆண்டுகளில் அவர் அதை செய்திருக்க முடியும். அதெல்லாம் செய்யலை அப்படிங்கிறதுனால தான் உங்களுக்கு அந்த டாக்குமெண்ட் வந்து ப்ராப்பராக உங்கள் கையில் கிடச்சிருக்கு. அது என்னங்கிறத கூட அவங்க வெளிப்படுத்துறது கிடையாது. இதை தாண்டி இந்த வழக்கில் ஒரு முக்கியமான விஷயம் வந்து ஒரு பர்சனல் ஈகோவினுடைய வெளிப்பாடாக ஒரு பகுதியில் இவரை எடுத்துட்டோம்னா ஒரு 4 சீட்டு 2 சீட்டு நம்ம பெர்ஃபார்ம் பண்ணிடலாம் அப்படிங்கிற நம்பிக்கையில் தான் அவங்க செஞ்சாங்க. ஆனால் கட்சியினுடைய பலம் அப்படிங்கிறது அவர் இல்லைன்னாலும் அந்த வெற்றியை பெற முடியுங்கிறது உறுதி பண்ணியாச்சு. இன்னொன்று, எல்லாவற்றையும் தாண்டி அவருடைய அந்த சிறை அப்படிங்கிறது நீட்டிக்கப்பட்டு கொண்டே இருக்கிறது. அது வெளிப்படையாக தெரியுது. இதுக்கு மேலே அவங்க வந்து புதுசாக கொண்டு போய் எதுவும் கண்டுபிடிக்க போகிறதில்ல அந்த வழக்கில். ஒரு வேளை ஏதாவது குற்றம் நடந்திருக்குமானால் இது வரைக்கும் அவங்க கண்டுபிடிச்சிருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. புதுசாக எக்ஸ்ப்ளோர் பண்ணி இது பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு ஓராண்டு காலம் தாண்டிடுச்சு. அப்படிங்கிறப்போ இவங்க திட்டமிட்டு காலம் தாழ்த்துறது அப்படிங்கிறது அவரை சிறையில் வைத்திருக்க வேண்டும் என்கிற ஒரே அரசியல் உள்நோக்கம் தானே தவிர வேற ஒன்றும் அதில் இல்லை அப்படிங்கிறது தான் எக்ஸ்போஸ் ஆகிருக்கு. இது வந்து PMLA அப்படிங்கிற அந்த சட்டத்தின் மீது விமர்சனங்களை இது கூர்மைப்படுத்துது. உதாரணத்துக்கு இந்த மோடி அரசு வந்த பிறகு 2 முக்கியமான திருத்தத்தை கொண்டு வராங்க. ஒன்று வந்து prevention of money laundering case, அதை ஸ்ட்ரென்தன் பண்ணுறாங்க. பல்வேறு வழக்குகளை அதுக்குள்ளே கொண்டு வராங்க. அப்படி கொண்டு வந்துட்டு ஒரு முதலமைச்சரே கூட நீங்கள் தூக்கி உள்ளே வைக்கலாம் அப்படிங்கிற அளவிற்கு அது ஒரு வானலாவ அதிகாரத்தை அதுக்குள்ளே கொண்டு போய் கொடுக்குறாங்க. அதே சமயம் இன்னொரு பக்கம் மாநில அரசுகளினுடைய ஊழல் தடுப்பு முகமைகள், இப்போ ஆன்டி கரப்ஷன் பீரோ இந்த மாதிரியான ஊழல் தடுப்பு முகமைகள் ஒரு வழக்கை பதிவு செய்யணும் அப்படின்னா குறிப்பிட்ட அரசு முகமையிடம் அனுமதி வாங்கணும். இப்போ உதாரணத்துக்கு ஸ்டேட் கவர்மெண்ட் ஆஃபீஸர் மேலே ஒரு நீங்கள் வழக்கை ட்ரையல் பண்ணணும் அப்படின்னா, பதிவு பண்ணணும் அப்படின்னா ஸ்டேட் கவர்மெண்ட்டை பெர்மிஷன் வாங்கணும். யூனியன் கவர்மெண்ட் ஆஃபீஸர் மேலே நீங்கள் ஒரு வழக்கு போடணும்னா யூனியன் கவர்மெண்ட்டை பெர்மிஷன் வாங்கணும். ஒரு முன்னாள் அமைச்சர்கள் மேலே நீங்கள் ஒரு வழக்கு போடணும்னா ஆளுநர்கிட்ட ஒப்புதல் வாங்கணும்னு ஒரு கண்டிஷனை கொண்டு வராங்க. அப்போது மாநில அரசுகள்கிட்ட இருக்கக்கூடிய ஆன்டி கரப்ஷன் பெரூஸை எல்லாத்தையும் அதனுடைய பவர்ஸை எல்லாம் சுத்தமாக இல்லாமல் பண்ணிட்டு இடி மாதிரியான ஒரு அமைப்புக்கு வானலாவ அதிகாரத்தை கொடுக்குறாங்க. அப்போ இதுவே வந்து ஒரு பக்கம் ஊழலை மோட்டிவேட் பண்ணுறது. அப்போ இடி வந்து ஊழலை ஒழிக்கவான அப்படி இல்லை. ஊழல் அப்படிங்கிற குற்றச்சாட்டை முன்வைத்து கட்சிகளை வளைக்கவும் ஆளுமைகளை வளைக்கவும் தான் அந்த நிறுவனம் பயன்படுத்தப்படுகிறதுங்கிறது தான் இதெல்லாம் நமக்கு தெரிய வரக்கூடிய விஷயமா இருக்குது.
இப்போ பிரதமர் மோடி பேசும்போது தேர்தலுக்கு நம்ம சண்டையிட்டது தேர்தலோடு முடிஞ்சு போச்சு, இனிமேல் இந்த 4.5 ஆண்டு காலம் நம்ம இந்தியாவுடைய வளர்ச்சிக்கும் நாட்டின் வளர்ச்சிக்கும் தான் நம்ம பேசணும் அப்படின்னு சொன்னதை முதலமைச்சர் எக்ஸ்தலத்தில் சுட்டி காட்டிருக்காரு. எதற்காகனா பட்ஜெட்டில் தமிழ்நாடுன்ற பேர் கூட இல்லையே, நீங்கள் இப்படி சொல்லிட்டு இந்த மாதிரி ஒரு பழி வாங்குற செயலாக இருக்குதே அப்படின்றது தான் அவருடைய பதிவில் சொல்லியிருக்கிறது. அதுக்கு நிர்மலா சீதாராமன் என்ன சொல்கிறாங்கன்னா, தமிழ்நாடுன்னு பேர் இருந்தால் தான் நிதி கொடுத்ததா அர்த்தமா, புதிய திட்டம் எதுவுமே நிதி ஒதுக்கலைன்றது அர்த்தமா, இப்படி மூர்க்கத்தனமான வாதமாக இருக்குது இது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்களே இது.
இல்லை, ஒருவேளை அவங்க திட்டம் ஒதுக்கியிருக்கிறாங்க, நிதி ஒதுக்கியிருக்கிறாங்க அப்படின்னா அந்த பட்டியலை கொடுக்கணும். இந்த ஆண்டு இன்னென்ன திட்டத்தை நாங்கள் அறிவிச்சிருக்கோம், அதற்கு இன்னென்ன கோடி நிதியை ஒதுக்கியிருக்கோம் அப்படிங்கிற அந்த பட்டியலை கொடுத்து விட்டு பேசினால் அது நியாயமாக இருக்கும். ஒரு annamalai மாதிரி ஒரு கவுன்சிலர் கூட ஆக முடியாத ஒருத்தர் வந்து ரோட்டில் பிதற்றுவது போல பிதற்றுகிறார் அப்படின்னா அது நம்ம ஒரு பொருட்டாக எடுத்துக்க போகிறது கிடையாது. ஆனால் இந்த நிதி அமைச்சராக இருந்து கொண்டு இந்த பட்ஜெட்டை தாக்கல் பண்ண அவருக்கு தெரியும்ல எங்கெங்க நிதி ஒதுக்கியிருக்கோம்னுட்டு. ஒருவேளை உண்மையிலேயே நிதி ஒதுக்கீடு செய்திருந்தால் அந்த பட்டியலை நீங்கள் கொடுக்கறதுல என்ன தயக்கம்? இந்தந்த ஸ்கீம்ஸ்லாம் நாங்கள் நிதி ஒதுக்கீடு செய்திருக்கிறோம் அப்படிங்கிறத வெளிப்படுத்துறதுல என்ன தயக்கம் இருக்குது? அப்போ இந்த ஒட்டுமொத்த பட்ஜெட்டையுமே பீகாருக்கும் ஆந்திராவுக்குமான பட்ஜெட்டாக கொடுத்துருக்கீங்க. முதலமைச்சர் அதை தெளிவாக எடுத்து சொன்னார், பீகார் ஆந்திராவையும் இவர்கள் ஏமாற்றப் போகிறார்கள்னு சொன்னார். ஏன்னா பீகாருக்கு 59,000 கோடி, 3 பெரிய ஸ்கீம். ஒன்று சாலை பணிகளுக்கு 26,000 கோடி, ஒரு 11,500 கோடி வெள்ளத்தடுப்பு பணிக்கு, 21,000 சொச்சம் கோடி எலக்ட்ரிக்கலுக்கான அந்த மின் திட்டங்களுக்கான நிதி ஒதுக்கீடாக அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. ஆனால் இவங்க ஆந்திர பிரதேசம் கேட்டது 1,50,000 கோடி, இவங்க கொடுத்தது 15,000 கோடி. அதுவும் நிதியாக கொடுத்துருக்காங்களான்னா இல்லை. உலக வங்கி, ஆசிய வளர்ச்சி வங்கி மாதிரியான பன்னாட்டு நிதியங்களும் கடன் வழங்கும் முகமைகளையிட்டையும் நாங்கள் பெற்று தருவோம் அப்படிங்கிறாங்க. அதை பெற்று தருவோங்கிறதுக்கான மீனிங் என்னன்னு நமக்கு தெரியாது. அதை மாநில அரசு அதை அந்த நிதியை ஏற்றுக்குமா, இல்லை ஒன்றிய அரசு ஏற்றுக்கிட்டு அவங்களுடைய லிமிட்லேருந்து பெற்றுக் கொடுப்பாங்களா, இல்லை ஸ்டேட் கவர்மெண்ட் லிமிட்லேருந்து பெற்றுக் கொடுக்க போகிறாங்களாங்கிறதெல்லாம் நமக்கு தெரியாது. அப்போ இதுலேயுமே கூட வடக்கு தெற்குன்னு ஒரு பிரிவினை இருக்குது. பீகாருக்கு நிதியாக அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க, ஆந்திராவுக்கு நிதியாக கூட அனௌன்ஸ் பண்ணல, அது சும்மா கமிட்மெண்ட் தான், நாங்கள் செய்வோம் அப்படிங்கிறது. அதை தாண்டி தமிழ்நாட்டுக்கு ஏகப்பட்ட கோரிக்கைகள் பெண்டிங் இருக்குது. நீங்கள் புதிய திட்டம் அறிவிக்கலைங்கிறத கூட நம்ம ஒரு பக்கம் ஓரமாக வச்சுட்டு, இது வரைக்கும் அனௌன்ஸ் பண்ண நீங்கள் கமிட் பண்ண திட்டங்களுக்கு என்ன நிதி ஒதுக்கியிருக்கீங்க அப்படிங்கிற கேள்வியை நம்ம கேட்க வேண்டியிருக்கு. உதாரணத்துக்கு இவங்க தான் வந்து மெட்ரோ ப்ராஜெக்ட்டுக்கு 63,000 கோடிக்கு அவங்க ப்ராஜெக்டாகவே அனௌன்ஸ் பண்ணாங்க அதை, இன்ஃபேக்ட் 21, 22. ஆனால் இப்போ வரைக்கும் ஒரு ரூபா கூட அதுக்கு நிதி வரல. இதே காலகட்டத்தில் அறிவிக்கப்பட்ட பெங்களூர் மெட்ரோவுக்கு 14,000 கோடி கொடுத்துட்டீங்க, நாக்பூர் மெட்ரோவுக்கு 9,000 கோடி கொடுத்துட்டீங்க, கொச்சி மெட்ரோவுக்கு 2,000 கோடி கொடுத்துட்டீங்க. அதற்கு பிறகு அறிவிக்கப்பட்ட மெட்ரோ திட்டங்களுக்கெல்லாம் நிதி கோடி கோடியாக பலாயிரம் கோடிகளை ஒதுக்கியாச்சு. சென்னை மெட்ரோக்கு மட்டும் நீங்கள் ஸ்டேட் செக்டார் ப்ராஜெக்டாக எடுத்து பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறீங்க. அப்போ தமிழ்நாட்டிலேருந்து நீங்கள் வரி வாங்கலையா? தமிழ்நாட்டிலேருந்து வரி வாங்குறீங்களா? இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் செஸ்ன்னு போடுறீங்க, ஏகப்பட்ட வரியை வாங்குறீங்க. இன்ஃபேக்ட் இந்தியாவிலேயே அதிகம் வரி செலுத்தக்கூடிய மாநிலங்களில் ஒரு மாநிலமாக தமிழ்நாடு இருக்குது. தமிழ்நாட்டுக்கு நீங்கள் எதுவாக இருந்தாலும் ஸ்டேட் செக்டர் ப்ராஜெக்டாக எடுத்துக்கங்க அப்படின்னு ஓரங்கட்டுறீங்க.
கூடங்குளம் அணு உலை திட்டமும் எய்ம்ஸ் மருத்துவமனை திட்டமும் ஒரே ஆண்டில் இவங்க அறிவிச்சாங்க. 2016 15-16 அறிவிச்சாங்க. அணு உலை அடுத்த ஆண்டே நடைமுறைக்கு வந்துருச்சு. ரெண்டாம் கட்டம் ஜூலை மாதம் 2016ஆம் ஆண்டு என்ஃபோர்ஸ் ஆயிடுச்சு, மின் திட்டம் தொடங்கியாச்சு. ஆனால் அந்த ஆண்டு அறிவிக்கப்பட்ட எய்ம்ஸ் மருத்துவமனை 10 ஆண்டுகள் ஆயிடுச்சு, இன்னை வரைக்கும் வெறும் காம்பவுண்ட் சுவர் மட்டும்தான் வச்சிருக்கோம். இதே காலகட்டத்தில் அறிவிக்கப்பட்ட மற்ற எல்லா மெட்ரோ திட்டங்களுக்கும் நிதி ஒதுக்கியாச்சு. இந்த மெட்ரோவுக்கு மட்டும் 2000 கோடியில் 12 கோடி ரூபா மட்டும் தான் ஒதுக்கியிருக்காங்க 2023 வரைக்கும். நீங்கள் அப்படியே வந்தீங்கன்னா அப்படி ஒவ்வொரு திட்டமாக, அதாவது 2021 3500 கிலோமீட்டர் சாலை போட போகிறோம், அதில் வந்து 1,03,000 கோடி நாங்கள் ஒதுக்குறோம் அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணியிருக்கீங்க. 2019ஆம் ஆண்டு தமிழ்நாட்டில் இருந்த சாலைகளுடைய எண்ணிக்கை, அந்த தேசிய நெடுஞ்சாலையினுடைய நீளம் வந்து 6700 சொச்சம் கிலோமீட்டர். அடுத்த ஆண்டு 2021 இந்த திட்டம் அறிவிக்கப்பட்ட ஆண்டு 6850 கிலோமீட்டர் தேசிய நெடுஞ்சாலையுடைய நீளம். இன்னைக்கு 2023 அதனுடைய நீளம் வந்து 7000 கிலோமீட்டர் தான். நான் 3500 கிலோமீட்டருக்கு சாலை போட போறேன்னு 1 லட்சம் கோடியை ஒதுக்க போறதா நீங்க சொன்னீங்க. 150 கிலோமீட்டர் கூட புதுசாக சாலைகள் தேசிய நெடுஞ்சாலை கிரியேட் பண்ணப்படலை. அந்த 150 கிலோமீட்டரும் இருக்கிறத வந்து நீங்க தரம் உயர்த்துறது, மாநில நெடுஞ்சாலையில தேசிய நெடுஞ்சாலையில உயர்த்துறது அப்படின்னு தான் போயிட்டு இருக்கு. இப்போ அடுத்து இவங்க இன்னொன்று காரணம் சொல்றாங்க, நீங்க ஒத்துழைப்பு கொடுக்கல. எதுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கல அப்படின்னு கேட்டோம்னா, நீங்க லேண்ட் அக்யூர் பண்ணி கொடுக்கல, நிலத்தை ஆர்ஜிதப்படுத்தி கொடுக்கல அப்படின்னு சொல்றாங்க. இன்னைக்கு ரயில்வே அமைச்சர் கூட நேத்தி சொன்னதாக ஒரு செய்தி வந்திருக்கிறது, நிலங்களை இவர்கள் சரியான முறையில் ஆர்ஜிதப்படுத்தி கொடுக்கல. பர்டிகுலராக இந்த 4வது வழித்தடம், சென்னையினுடைய எக்மூர்லேருந்து கடற்கரை வரைக்குமான 4வது வழித்தடத்துக்கு வந்து அவங்க இன்னும் நிலத்தை வாங்கி கொடுக்கல, அதனால அந்த ப்ராஜெக்ட் பெண்டிங்கில் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கிறார். ஆனால் அவருடைய அஃபிஷியல் வெப்சைட்டில், அதாவது ரயில்வே அமைச்சகத்தினுடைய அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் இந்த ப்ராஜெக்ட் கீழே ஒரு நோட் இருக்குது, ஏன் இந்த ப்ராஜெக்ட் டிலே ஆகுதுன்ட்டு. அதில் ஆர்பிஐ நிலம் வழங்க மறுப்பதால் இந்த திட்டம் செயல்படுத்துவதில் காலதாமதம் ஏற்படுதுங்கிறார். இதுதான் கேஸு. இந்த மாதிரி தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய எங்கெல்லாம் நிலப்பிரச்சனைகள் இருக்கோ அங்கெல்லாம் ஒன்றிய அரசுனுடைய பல்வேறு முகமைகள் நிலத்தை வச்சுக்கிட்டு தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சிக்கு இடையூறு ஏற்படுத்தணுங்கிற ஒரே நோக்கத்தோட, கெட்ட நோக்கத்தோட அந்த நிலத்தை கொடுக்க மாட்டேங்கிறதுல உறுதியாக இருக்கிறாங்க. ஆனால் அதை நம்ம கேட்க மாட்டோம். சரி, நிலத்தை எடுத்து கொடுத்தோம்ல எய்ம்ஸுக்கு கட்டிட்டீங்களா, நிலத்தை எடுத்து கொடுத்தோம்ல மெட்ரோவுக்கு கொடுத்துட்டீங்களா? அப்போ நிலம் கொடுத்தாலும் ப்ராஜெக்ட் எக்ஸிக்யூட் பண்ண மாட்டோம். நிலம் கொடுக்கறதுல தடையையும் ஒன்றிய அரசு முகமைகள் தான் ஏற்படுத்தும். ஒரு பக்கம் நிதியும் கொடுக்க மாட்டோம். ஆனால் வந்து நாங்கள் தமிழ்நாட்டுக்கு எல்லாம் செஞ்சோன்னு சொல்லுவோம் அப்படிங்கிறது தமிழ்நாட்டு மக்களை முட்டாள்களாக நினைத்து சொல்லக்கூடிய ஸ்டேட்மெண்ட் இதெல்லாம்.
இன்னொரு விஷயம் சொல்லும்போது நிர்மலா சீதாராமன் என்ன சொல்கிறாங்கன்னா, காங்கிரஸ் கவர்மெண்ட் இருக்கும்போது பட்ஜெட்டில் எத்தனை முறை மாநிலங்கள் பெயரெல்லாம் சொல்லப்பட்டிருக்குது அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ அது காங்கிரஸ் கவர்மெண்ட் இருக்கும்போது அப்படி மாநிலங்கள் பெயரெல்லாம் சொல்லப்பட்டதா?
அதாவது மாநிலங்கள் பெயர் சொல்லப்படலை அப்படின்னா இப்போ ஒன்றும் இல்லை, இந்த தமிழ்நாடு இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய எல்லா மாநிலங்கள் பட்டியலையும் வாசிச்சு இந்த மாநிலங்கள்லாம் சேர்ந்தது தான் இந்தியான்னு ஒரு ஸ்டேட்மெண்ட்டை நீங்கள் பட்ஜெட்டில் சொன்னீங்கன்னா எல்லா மாநிலத்தையும் சொல்லிட்டீங்கன்னு அர்த்தம். இப்போ அது பிரச்சனை இல்லை எங்களுக்கு. தமிழ்நாடுங்கிற பேரே நீங்கள் சொல்லலை அப்படிங்கிறது ஒரு ஆதங்கத்தின் வெளிப்பாடு. அப்படின்னா என்ன அர்த்தம்? தமிழ்நாட்டுக்கு நீங்கள் ஒரு திட்டத்தை கூட கொடுக்கல அப்படிங்கிறதுனுடைய வெளிப்பாடு அது. ஆனால் காங்கிரஸ் கவர்மெண்ட்ல ஏராளமான திட்டங்கள் கொடுக்கப்பட்டது. நீங்கள் ஒரே பட்ஜெட்டில் அனௌன்ஸ் பண்ணி அந்த திட்டம் செயல்பாட்டுக்கு வந்தது. 1100 கோடி ரூபா கடல் நீரை குடிநீராக்கும் திட்டம். ஸ்பெஷல் எக்கனாமிக் ஜோனுக்கு மட்டும் 3000 கோடி அந்த காலகட்டத்தில் ஒதுக்கப்பட்டது. சென்னை மெட்ரோ ஃபேஸ் 1க்கு இவங்கள மாதிரி ஏமாற்றவில்லை, நிதியை ஒதுக்குனாங்க. அந்த நிதியில தான் அந்த அவங்களுக்கு பங்குத்தொகை கொடுக்கப்பட்டது. கொடுக்கப்பட்ட நிதியை கொண்டு தான் அந்த ஃபர்ஸ்ட் ஃபேஸ் மெட்ரோ வந்து செயல்படுத்தப்பட்டது. நீங்கள் அப்படியே பார்த்தீங்கன்னா மேம்பாலங்கள், சாலைகள், இன்னைக்கு 6000 கிலோமீட்டர் சொல்கிறோம்ல, அதில் 90% வந்து அந்த காலகட்டத்தில் போடப்பட்ட சாலைகள் தான். துறைமுக விரிவாக்கத்திற்கு மட்டும், சென்னை துறைமுக விரிவாக்கத்திற்கு 1500 கோடி ஒரே பட்ஜெட்டில் அனௌன்ஸ் பண்ணாங்க, எக்ஸிக்யூட் பண்ணாங்க. விமான நிலையத்திற்கு 1200 கோடி விரிவாக்கத்துக்கு. இப்படி ஏகப்பட்ட திட்டங்களை நம்மளால் பட்டியலிட முடியாது. எல்லாம் நினைவிலிருந்து சொல்லக்கூடிய திட்டங்கள்.
பாஜக மாநில தலைவர் annamalai திமுக மீது ஒரு கடுமையான குற்றச்சாட்டு வைக்கிறார். என்னன்னா, திமுக நிர்வாகிகள், அமைச்சர்கள், எம்எல்ஏக்கள் போன்றவர்கள்லாம் 112 பேர் மேலே குற்றப்பின்னணி உடையவர்களாக இருக்கிறாங்க அப்படின்றாரு. இந்த கருத்தை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அதெல்லாம் வந்து தன்னுடைய இடத்தை தக்க வைத்துக் கொள்வதற்காக பேசக்கூடிய விஷயம். எதிர்கட்சிகள் 1000 குற்றச்சாட்டு வைக்கலாம். இப்போ வந்து தமிழ்நாடு பாஜக வந்து ஒரு குற்ற பின்னணி உடையவர்களின் கூடாரமாக மாறி இருக்கிறது நாங்கள் சொல்கிறோம்னா அதை தமிழிசை வழிமுறைகிறார். அது எங்கள் ஸ்டேட்மெண்ட் மட்டும் கிடையாது, தமிழிசையினுடைய ஸ்டேட்மெண்ட். அந்த கட்சியினுடைய முன்னாள் மாநில தலைவர், அந்த கட்சியின் சார்பாக, அந்த கட்சியினுடைய ஆட்சியின் சார்பாக 2 மாநிலங்களுக்கு ஆளுநராக நியமிக்கப்பட்டவர், அந்த கட்சியினுடைய வேட்பாளர், அவர் சொல்லக்கூடிய ஸ்டேட்மெண்ட் தான் குற்றப்பின்னணி உடையவர்களை பாஜகவில் சேர்க்கக்கூடிய போக்கு அதிகமாக இருக்குது அப்படின்ட்டு. ஒரு 2-3 உதாரணம் சொல்ல முடியும். உதாரணத்துக்கு இவங்க எல்லாம் சேர்ந்து இவங்களை வந்து செங்கோல் வந்து ஆதீனத்திட்டமிருந்து நாடாளுமன்றத்தில் வாங்கினார். அதே ஆண்டில் தருமபுரம் ஆதீனத்தை போயிட்டு இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா ஆபாச படம் இருக்குன்னு சொல்லி மிரட்டி பணம் பறிக்கிறார். அவரை கட்சியை விட்டு நீக்கலை இந்த நிமிஷம் வரைக்கும். அவர் கட்சியில் இன்னைக்கு மெம்பராக இருக்கார். அதே போல போக்சோ சட்டத்தில் கைதாகிறார் ஒருத்தர், அவர் கட்சியிலிருந்து நீக்கப்படவில்லை, இந்த நிமிஷம் வரைக்கும் கட்சியில் இருக்கிறார். இந்த ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய கொலை வழக்கில் அஞ்சலை என்கிற குற்றப்பின்னணி கொண்ட ஒருவருடைய பெயர் தொடர்ந்து அடிபட்டுக்கிட்டே வருது, செய்திகள் வருகிறது. காவல்துறை அந்த எஃப்ஐஆர் போட்டு தேடுறாங்க. தேடுதல் வேட்டை தொடங்கப்பட்ட போதெல்லாம் கட்சியை விட்டு நீக்கலை, அப்பெல்லாம் கட்சி களங்கம் ஏற்படுறாரு. நாளைக்கு அரெஸ்ட் ஆக போறாரு அப்படிங்கும் பொழுது இன்னைக்கு ஈவினிங் வந்து கட்சியை விட்டு நீக்கக்கூடியவர்களாக ஒரு மாறி இருக்கிறார். இவங்க கள்ளக்குறிச்சி போல இங்கே விழுப்புரம் மரக்காணம் பகுதியில் கள்ளச்சாராயம் காய்ச்சி இது பண்ணப்பட்ட முக்கியமான குற்றவாளி பாஜகவை சேர்ந்தவர். இப்படி முழுக்க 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 குற்றவாளிகளின் கூடாரமாக அது மாறி இருக்கிறது. இந்த மாதிரி வழக்கு நான் சொல்றதெல்லாம் கொலை வழக்கு, கொள்ளை வழக்கு, குண்டாஸில் இருக்க வேண்டியவங்க, ஆதீனத்தை மிரட்டினவங்க, இந்த மாதிரியான வழக்குகள். அவர் சொல்ல பட்டியெல்லாம் எடுத்து பாருங்க, அதெல்லாம் பெரும்பகுதி அவருடைய ஆதரவாளர்கள் போய் ரோட்டுக்கடையில் சண்டை போட்டாங்க, ப்ரெஸ்ஸு வந்தவரை தடுத்தாரு அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஒரு அதெல்லாம் ஒரு வழக்கா அப்படின்னு பார்க்கக்கூடிய அளவுக்கு. குற்ற வழக்கு குற்ற வழக்கு தான், அதெல்லாம் நம்ம இருக்குல்ல. ஆனால் அந்த வழக்கின் தன்மை அப்படிங்கிறது அந்த மாதிரி தான். இவர் இவ்வளோ தேடி பொறுக்கி அதன் பிறகும் அவங்களால கண்டுபிடிக்க முடிஞ்சது என்னன்னா, டீ கடையில் சண்டை போட்டது, அமைச்சருடைய ஆதரவாளர்கள் போய் ஒரு இடத்துல சண்டை போட்டாங்க அப்படின்னு சொல்லி வழக்கு. அது இந்த மாதிரியான வழக்குகளை தான் அவர் கோட் பண்ணுறாரு. நான் அதை பெருமையாக பார்க்குறேன். அதாவது நடப்பது திமுக அரசு, அதனுடைய நிர்வாகிகள், இதெல்லாம் வேணா பக்கத்து வீட்டுக்காரன் சண்டை, எய்த்த வீட்டுக்காரன் சண்டை மாதிரியான சாதாரண வழக்கு. அந்த வழக்குகளில் தொடர்புடைய ஒருத்தர் மீது வழக்கு பதிவு செய்து நடவடிக்கை எடுக்கக்கூடிய அளவிற்கு சட்டம் ஒழுங்கை இந்த அரசு பாதுகாக்குது. அதை நான் சர்டிஃபிகேட்டாக பார்க்குறேன்.
இந்த உதயமின் திட்டம், இந்த உதயமின் திட்டத்தில் அதிமுக அரசு கையெழுத்திட்டதுனால்தான் மின் கட்டணத்தை உயர்த்த வேண்டிய சூழல் ஏற்பட்டதுன்னு மின்சாரத்துறை அமைச்சர் தங்கம் தென்னரசு குறிப்பிட்டிருந்தார். அதற்கு அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சர் thangamani, உதயமின் திட்டத்தினால்தான் மின் பகிர்மான கழகமே உயிர்ப்போடு இருக்குது, மின் பகிர்மான கழகம் வந்து இன்னைக்கு கடன் சுமை குறைந்திருக்கிறது, அதிகமான வட்டிக்கு வாங்கப்பட்ட கடன் தொகையை திருப்பி செலுத்தி இருக்கிறோம், மத்திய நிதி நிறுவனங்களிடமிருந்து குறைந்த வட்டிக்கு கடன் பெற்றிருக்கிறோம், ஆண்டுக்கு 11,000 கோடி ரூபாய் சேமிப்பு ஏற்படக்கூடிய அளவுக்கு கணக்கிடப்பட்டிருக்கிறது, நீங்கள் வந்து இதுக்கு நேருக்கு நேர் நீங்கள் விவாதத்துக்கு வர தயாரானு சவால் விடுற பாணியில் சொல்லியிருக்கிறாரு thangamani.
இல்லை, 2-3 விஷயம். முதல்ல உதய்மின் திட்டத்தை நாங்கள் ஏற்றுக்கொள்ளவே இல்லை அப்படின்னாங்க. அடுத்தது உதய்மின் திட்டத்தில் இந்த கட்டண உயர்வு அப்படின்னு ஒன்று இல்லை அப்படின்னாங்க. இப்போ வந்து அதனால் பலன்கள் நிறைய இருந்துச்சு அப்படிங்கிறாங்க. இதெல்லாம் பாஜகவின் குரல், உதய்மின் திட்டத்தை கொண்டு வந்தவர்களின் குரல். எங்களுக்கு என்ன சந்தேகம் அப்படின்னா, அதனால் இவ்வளவு பலன் இருக்குங்கிறது பாவம் அந்த அம்மா ஜெயலலிதாவுக்கு தெரியாமலே செத்து போயிட்டாங்களே அப்படிங்கிற வருத்தம் தான் நமக்கு இருக்கிறது. ஏன்னா உதயமின் திட்டம் வந்து 2015ஆம் ஆண்டு கொண்டு வராங்க. அதில் 20 மாநிலங்கள் ஏற்றுக்கிட்டாங்க. 21வது மாநிலமாகத்தான் தமிழ்நாடு அதை ஏற்றுக்குது. அதை மிக கடுமையாக தான் உயிரோடு இருக்கிறவரை jayalalitha மிக கடுமையாக எதிர்த்தார். 9/7/2017 தான் தமிழ்நாடு போய் அதில் ஒரு அக்ரிமெண்ட் போட்டாங்க. 3 பேர் அக்ரிமெண்ட். அது ஒன்று வந்து ஒன்றிய அரசு, இன்னொன்று மாநில அரசு, இன்னொன்று அந்த மின் பகிர்மான கழகம் டான்ஜெட்கோ. இந்த 3 பேரும் போட்ட முத்தரப்பு ஒப்பந்தம். அந்த ஒப்பந்தத்தின் அடிப்படையில் ஒவ்வொருவரும் மேற்கொள்ள வேண்டிய பணிகள்னு ஒரு பட்டியல் அந்த ஒப்பந்தத்திலே இருக்குது, அக்ரிமெண்ட்லேயே இருக்குது, எம்ஓயு. இந்த எம்ஓயூல இருக்கக்கூடிய விஷயம் என்னன்னா, ஒன்றிய அரசுக்கு 12 கமிட்மெண்ட், மாநில அரசுக்கு 16 கமிட்மெண்ட், டான்ஜெட்கோக்கு 18 கமிட்மெண்ட். இதில் அந்த சரத்து 1 மாநில அரசு மேற்கொள்ள வேண்டிய பணிகள்னு இருக்கு இல்லையா, அதில் சரத்து 1.2, அதில் சப்செக்ஷன் எம், அந்த சப்செக்ஷன் எம் மிக தெளிவாக வரையறுக்குது. என்ன சொல்லுது அப்படின்னா, Government of Tamil Nadu shall endeavour to ensure that the tariff hike as reflected in Annexure B are undertaken. அப்போ ஒவ்வொரு ஆண்டும் மின் கட்டணத்தை உயர்த்த வேண்டும் என்பது இவர்கள் கையெழுத்து போட்டுவிட்டு வந்த ஆவணத்தில் இருக்கக்கூடிய ஒப்பந்தம். அந்த ஒப்பந்தத்தில் தான் இவங்க தான் அந்த சரத்தை சேர்த்து கையெழுத்து போட்டது. அப்போ இவங்க காலத்தில் ஏன் உயர்த்தலை அப்படின்னா, அவங்க காலத்தில் அரசினுடைய அந்த கமிட்மெண்ட் சார்ஜ் அவங்க ஏற்றுக்கவே இல்லை. அது 2020ஆம் ஆண்டு போடப்பட்ட சிஏஜி மிக தெளிவாக எக்ஸ்போஸ் பண்ணுது. உதாரணத்துக்கு இப்போ வந்து அதில் வந்து 75% நிதியை அரசு ஏற்றுக்கணும் அப்படின்ட்டு 25% கடனுக்கு கேரண்டி கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரியான கண்டிஷன்ஸ் எல்லாம் இருக்குது. அந்த நிதியெல்லாம் இவங்க ஏற்றுக்கவே இல்லை அப்படின்னு சொல்லியாச்சு. கோவிட் காலகட்டங்கிறதுனால ஒன்றிய அரசு அதன் மீது எந்த நடவடிக்கையும் எடுக்கல. ஆனால் 21க்கு பிறகு, இன்னும் குறிப்பிட்டு சொல்லணும்னா 22ஆம் நிதியாண்டிலிருந்து நீங்கள் ஒப்புக்கொண்டபடி மின்வாரியத்தினுடைய கடனுக்கான பங்கு தொகையை நீங்கள் எதிர்த்துக்கணும், நிதி இழப்பை 100% நீங்கள் ஈடுகட்டணும் அப்படிங்கிற மாதிரியான ப்ரெஷரை அவங்க போடுறாங்க. ஒருவேளை நீங்கள் எடுத்துக்கலை அப்படின்னா, இப்போது இந்த ஆண்டு ஒரு 17,000 கோடி ரூபாயை மாநில அரசு தன்னுடையதாக சுமக்குது. இப்போ மின்வாரியத்தினுடைய நட்டத்தை அவங்களுடைய கடனை தனதாக்கி கொள்கிறது அப்படின்னு சொன்னால், அந்த நிதியை நீங்கள் ஈடுகட்டலைன்னா, காம்பன்சேட் பண்ணலைன்னா, மாநில அரசுக்கான கடன் வாங்கும் வரம்பிலிருந்து நான் கழிச்சிடுவேன் அப்படின்னு இன்னைக்கு ப்ரெஷர் பண்ணுறாங்க. இந்த ப்ரெஷர் எதனுடைய விளைவு? அன்னைக்கு நீங்கள் அக்ரிமெண்ட்ல கையெழுத்து போட்டு போனதுனால வந்த விளைவு தானே. அக்ரிமெண்ட்ல நீங்கள் கையெழுத்து போடாமல் இருந்திருந்தீங்கன்னா இந்த விளைவு ஏற்பட்டிருக்கிறதுக்கான வாய்ப்பே கிடையாது. இன்னும் சொல்ல போனால், மின்துறையை முற்று முழுதாக, நான் சொல்றது முற்று முழுதாக அடிப்படையிலிருந்து சிதைத்து விட்டு போன ஒரு ஆட்சி அதிமுக ஆட்சி. உதாரணத்துக்கு 2011ஆம் ஆண்டு திமுக விட்டுட்டு போகும் பொழுது நிதி இழப்பு 18,954 கோடி அந்த நிறுவனத்துக்கு. ஆனால் இவர்கள் எங்கள்கிட்ட மீண்டும் ஆட்சி 21ல கொடுத்த போது 1,13,266 கோடி. நான் சொல்றது நிதி இழப்பு மட்டும். கடன்னு போனீங்கன்னா 43,490 கோடி கடன் இருந்துச்சு 2011. இவங்க விட்டுட்டு போகும்போது 1,60,000 கோடி கடன். வட்டி வந்து 4,500 கோடி கட்டிட்டு இருந்தாங்க ஆண்டுக்கு. இவங்க விட்டுட்டு போகும்போது 16,500 கோடி வட்டி. இதுல இந்த வட்டி ஏன் இவ்வளவு கூட போணுச்சு அப்படின்னா, இன்னைக்கு வந்து நிதி இழப்பை மாநில அரசு ஏத்துக்குது. இப்ப டான்ஜெட்கோல ஒரு லாஸ் ஏற்படுதுன்னா அதை மாநில அரசு பியர் பண்ணிக்கிறதுக்கு கேரண்டியோட வருது. இவங்க ஆட்சி காலத்துல அந்த கேரண்டியை அவங்களால கொடுக்க முடியும். அதனுடைய விளைவாகத்தான் இவ்வளோ பெரிய பிரைவேட் மார்க்கெட்டில், ஓப்பன் மார்க்கெட்டில் கடன் வாங்க வேண்டிய தேவை ஏற்படுது, கூடுதல் வட்டி கட்ட வேண்டிய தேவை இருக்குது. அந்த வட்டியின் விளைவாக தான் 4500 கோடி இருந்த வட்டி 16,500 கோடியாக உயர்ந்துச்சு. அப்போ அடிப்படையே சிதைத்து விட்டு போனார்கள் அப்படிங்கிறது தான் உண்மை. இன்னும் சொல்ல போனால் இவங்க வந்து கோலில் ஊழல் பண்ணாங்க, நிலக்கரியில் ஊழல் பண்ணாங்க. சோலார் மின் திட்டம் போடும் பொழுது அதானிக்கு கொடுக்கும் பொழுது 7 ரூபாய்க்கு மேலே ஒரு யூனிட்டு அப்படின்னு வச்சு இவங்க அக்ரிமெண்ட் போட்டாங்க. அடுத்த மூணாவது வாரம் மத்திய பிரதேச அரசாங்கம் அதே அதானி 6 ரூபா 50 பைசாக்கு கோட் பண்ணார், 1 ரூபா கம்மியாக கோட் பண்ணார். ஆனால் அவங்க அதுவும் கூடன்னு சொல்லி வேற ஒரு நிறுவனத்துக்கு 5 ரூபா 50 பைசாக்கு 5 ரூபா 50 பைசா கொடுத்தாங்க. அப்போ மத்திய பிரதேசம் வாங்கினதை விட 3 வாரம் முன்னாடி 2 ரூபா கூடுதலாக கொடுத்து 25 வருஷம் அக்ரிமெண்ட், சும்மா சாதாரண அக்ரிமெண்ட் கிடையாது, 25 ஆண்டுகளுக்கான அக்ரிமெண்ட் போட்டீங்க. அன்னைக்கு இருந்த அந்த ஒழுங்காற்று குழுவில் இருக்கக்கூடிய ஒரு பர்டிகுலர் மெம்பர் டிசன் நோட் எழுதி வச்சுட்டு வெளில போனார். இது இந்த அக்ரிமெண்ட் தப்புங்க, நீங்க போடுறது பெரும் நிதி இழப்பை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பேர் நாகல்சாமின்னு நினைக்கிறேன், டிசன் நோட் எழுதி வச்சுட்டு வெளில போனார். அதையெல்லாம் மீறி நீங்க அக்ரிமெண்ட் போட்டதனுடைய விளைவு தான் இன்னைக்கு இருக்கக்கூடிய லாஸ். இன்னொன்று, இந்த லாஸ் மக்கள் தலையில ஏன் போகுது, மாநில அரசு தலையில ஏன் போகுது அப்படின்னா, அது நீங்க போட்ட ஒப்பந்தம், உதய மின் திட்டத்தோட ஒப்பந்தம் ஏற்றியே ஆக வேண்டிய கட்டாயம் அந்த ஒப்பந்தத்தில் இருக்கக்கூடிய 1.2 அப்படிங்கிற சரத்துல செக்ஷன் எம் தெளிவாக வரையறுக்கு.
இல்லை, இப்போ நீங்கள் இவ்வளோ புள்ளி விவரங்களை சொல்கிறீங்க. சொன்னவர் இந்த குற்றச்சாட்டை முன்வைக்கிறவர் ஒரு அதிமுகவை சேர்ந்த ஏதோ ஒரு நபர் அப்படின்னா பரவாயில்ல, ஒரு அந்த துறையில் இருந்த ஒரு முன்னாள் அமைச்சர் இதெல்லாம் தெரியாமல் ஒரு சவால் விடுற அளவுக்கு பேசுகிறாருன்னா எதுவும் விஷயம் இல்லாமையே பேசுகிறாரு அப்படின்னு எடுத்துக்க முடியும்.
அதிமுக இன்னைக்கு யார்டி விஷயம்லாம் கிடையாது. நீங்கள் அதனால தான் jayalalitha எதிர்த்த, மிக கடுமையாக எதிர்த்த ஒரு ஒப்பந்தத்தை இவர் தான் போய் கையெழுத்து போட்டு வந்தார். இவரும் பியூஷ் கோயலும் சேர்ந்து தான் அந்த ஒப்பந்தத்தை முன்னிலையில தான் கையெழுத்தே ஆணுச்சு. அப்போ இவர் போட்ட அக்ரிமெண்ட்டை இவர் டிஃபெண்ட் பண்ணி தானே பேசுவார், எப்படி எதிர்த்து பேச போறாரு?
மற்ற நேர்காணலை சந்திப்போம். நன்றி.